இந்த ஏப்ரல் மாதத்துக்குன்னு இந்த வாக்குத்தத்தம் போல், மே மாதத்துக்கு இன்னொரு வாக்குத்தத்தம் வரும் போல் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. மாதம் மாதம் வாக்குத்தத்தம் கொடுக்கறதுக்கு ஆண்டவர் ஒன்றும் வட்டிக்கு விடலை. இஎம்ஐ கட்டுறவங்க தான் மாதம் மாதம் வந்து நம்மளை சந்தித்து கேட்குற மாதிரி ஆண்டவர் வேதத்தில் அப்படி எந்த ஒரு இடத்துலையுமே வாக்குத்தத்தங்கள் மாதம் மாதம் தருவேன்லாம் சொல்லலை. ஒவ்வொரு நாளும் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த கூட்டம் வாக்குத்தத்த கூட்டம் அல்ல, தேவன் சொன்ன வாக்குகளை நாம் நினைவு கூறுகிற ஒரு கூட்டம். ஏற்கனவே ஆண்டவர் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருப்பார், நான் ஏற்கனவே சொன்னபடியே உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லுவார். எப்பயோ சொல்லியிருப்பார், இந்த நேரத்தில் கூப்பிட்டு சொல்லியிருப்பார், நான் சொன்னபடியே உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்போ இந்த ஏப்ரல் மாதத்தில் தேவன் நமக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்குத்தத்தத்தை ஞாபகப்படுத்தி நம்முடைய வாழ்க்கைக்குள்ள அதை பிடிக்கும்படியாக இந்த கூடுகையை அவர் என்ன செய்திருக்கிறார், ஏற்படுத்தி இருக்கிறார். அதில் தான் இந்த செப்பனியா 3வது அதிகாரம் 15வது வசனத்தில், இனி தீங்கை காணாதிருப்பாய். நம்முடைய வாழ்க்கையில நிறைய தீமைகள், நிறைய தீங்குகள் வந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுது வரும், எப்படி வரும் என்பதே நமக்கே தெரியாது. இப்படி ஒரு தீமை நம்முடைய வாழ்க்கையில வந்துருச்சே, இவங்க இப்படி பேசிட்டாங்களே, வேலை காரியத்தில் இப்படிப்பட்ட ஒரு குழப்பம் வந்துருச்சேன்னு சொல்லி இந்த தீங்குகளை நம்ம காணும்போது நமக்குள்ளே சோர்வுகளும் பயங்களும் கவலைகளும் வந்து விடுகிறது. அப்போ ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, உன் சத்துருக்களை எல்லாம் உன்னை விட்டு நான் விலக்கிட்டேன்ப்பா, அதனால இனிமே நீ தீங்கை என்ன செய்ய மாட்ட, காண மாட்டாய். இனி தீங்கை நீ காண மாட்டாய் என்று ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு. இது உண்மையா? உங்கள்கிட்ட தான் கேட்குறேன், இது சாத்தியமாகுமா? எப்படி சாத்தியமாகும்? இன்னும் சுகருக்கு மாத்திரை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், இன்னும் ப்ரெஷர் செக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன், இன்னும் என் கணவர் இந்த நிலைமையில தான் இருக்கிறாரு, இன்னும் என் பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பும் வேலை வாய்ப்புகளோ இல்லை எதிர்காலத்தை குறித்த காரியமோ எதுவுமே இன்னும் என் பிள்ளைகளுக்கு அமையலை, இன்னும் நான் வாடகை வீட்டில் எப்போ காலி பண்ண சொல்லுவாங்களோன்னு பயந்து பயந்துக்கிட்டு இருக்கிறேன், கடன்காரன் எப்பொழுது என் வீட்டுக்கு வருவான்னு தெரியல, நான் எப்படி சாத்தியமாக இனி நான் தீங்கை காண மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியும்? சரி, நல்லா கவனிங்க. நம்ம வாழுகிற உலகமே தீங்கு நிறைந்த உலகமாக தான் இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் அநீதி செய்கிறவர்கள் தான் இருக்கிறாங்க. எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிற பிசாசுகளுக்கு நடுவே தான் நம்ம குடியிருக்கிறோம். அதுவும் நம்ம உண்மையாக இருந்துட்டா போதும், ஆண்டவருக்காக இன்னும் பரிசுத்தமாக இருக்கணும்னு நினச்சிட்டா போதும், நமக்கு தான் துன்பங்கள் அதிகமாக இருக்குன்னு ஆண்டவர் வேற சொல்லி வச்சிருக்கிறாரு. அப்போது எப்படி இதை சமாளித்து வெளியில் வர்றது? சீரியா தேசத்தில் ஒரு ராஜா இருந்தார். இந்த சீரியா தேசத்து ராஜா எப்படியாவது இஸ்ரவேல் ராஜாவை அழிச்சு போடணும்னு சொல்லி பல திட்டங்களை போடுகிறார். ஆனால் எலிசாவுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்? இதை காட்டி கொடுத்து இஸ்ரவேல் ராஜாவை போய் எச்சரிக்கிறார். இந்த பக்கம் நீங்கள் போகாதீங்க, உங்களுக்கு ஆபத்து இருக்கிறது. இப்போ இந்த சீரியா ராஜாவுக்கு ஒரே குழப்பம். எத்தனை திட்டங்களை போட்டாலும் எப்படிடா அந்த இஸ்ரவேல் ராஜாவுக்கு தெரியுது, அவன் தப்பிச்சிடுறானே, அவனை நம்மளால மேற்கொள்ள முடியலையே, ஏன்? அப்போதான் ஒருத்தன் சொல்றான், அங்கே ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், அவர் பேர் எலிசா.
அந்த எலிசா தீர்க்கதரிசியை நம்ம காலி பண்ணிட்டோம்னா நம்ம நினைச்சதை செஞ்சிடலாம். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்க. நல்லா கவனிங்க. இந்த சீரிய ராஜா என்ன பண்ணிட்டாரு? நைட்டோட நைட்டா எலிசாவை பிடிக்கிறதுக்காக குதிரைகளையும் ரதங்களையும், இந்த பாயிண்டை நீங்க பார்க்கணும். எதை அனுப்பியிருக்கிறான்? பலத்த இராணுவத்தை. இந்த எலிசா என்கிற ஒரே ஒரு மனிதனை பிடிப்பதற்காக ஒரு பலத்த இராணுவமே வந்து இறங்கி நிற்குது. இப்படிப்பட்ட ஒரு பலத்த இராணுவம் இறங்கி நிற்கிறத எலிசாவுடைய வேலைக்காரன் என்ன செய்கிறான்? கதவை திறந்து காலையில் வந்து பார்க்குறான். அப்படியே நடுங்கிட்டான். அவன் முழிக்கும் போதே குதிரைகள் சத்தம் கேட்டிருக்கும். என்னடா இது, நம்ம வீட்டை சுற்றிலும் அப்படியே ஜனங்கள் நிறைந்திருக்க மாதிரி தெரியுதுன்னு திறந்து பார்த்தா அங்கே ரதங்கள் நிற்கிறது, அங்கே குதிரைகள் நிற்கிறது, அங்கே பலத்த இராணுவம் நிற்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. காலையில் எந்திரிச்சோன்னே உங்கள் வீட்டை திறந்து வாசலை கூட்டுவோம், தண்ணி தெளிப்போம் அப்படின்னு திறந்து பார்க்குறீங்க. முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி பெரிய பீரங்கி வண்டி நிற்கிது. AK-47ஓட ஒரு 500-1000 பேர் நிற்கிறாங்க. உங்கள் வீட்டை சுற்றிலும் ஹெலிகாப்டர் பறந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு கலக்கம் வந்துடும். இது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு. இப்போ வேலைக்காரன் கட்டாயம் கேட்டிருப்பான், என்ன வந்திருக்கிறீங்க? உங்களை பிடிச்சிட்டு போகத்தாண்டா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உடனே இவன் கதற ஆரம்பிச்சிட்டான். அவன் என்ன சொல்றான்னா, ஐயோ நமக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு சொல்லி கத்தி கதறி கொண்டிருக்கிறான். யாரு? எலிசாவுடைய வேலைக்காரன். ஆனால் எலிசா என்ன பண்ணார் தெரியுமா? காஃபி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போடுப்பா, குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போங்கிறாரு. இவன் ஓடி வரான். ஐயா ஐயோ நமக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு சொல்ல வந்த ஐயா, நம்மளை சுத்திலும் பிடிக்கிறதுக்காக படைகள் வந்துட்டாங்க, இனி நம்மளால ஒரு பொழுதும் தப்பிக்க முடியாது. ஏதோ ஒருத்தன் வந்திருந்தா கூட தப்பிச்சு ஓடி இருக்கலாம், பலத்த இராணுவம் வந்திருக்கிறது. டேய் அந்த அடுப்புல காஃபி வச்சிருக்கேன், அது சூடாயிருச்சான்னு போய் பார்த்துட்டு வா அப்படிங்கிறார் எலிசா. ஐயா உங்களுக்கு என்ன ஆச்சு, பைத்தியம் ஆயிருச்சா? அப்பதான் எலிசா ஒரு ஜெபம் பண்ணார். ஆண்டவரே இவனுடைய கண்களை திறந்தருளும். அப்ப கண்ணு திறக்காமையே அந்த படையை பார்த்துட்டு வந்தான். கண்ணு திறந்தனால தான் இவனால் இந்த படைகளெல்லாம் பார்க்க முடிஞ்சது, பலத்த இராணுவம் வந்திருக்கிறத பார்த்து பயப்பட முடிஞ்சது. ஆனால் இப்போ எலிசா ஜெபிக்கிறாரு, இவனுடைய கண்களை திறந்தருளும் அப்படின்ட்டு. 17வது வசனத்தில் ஜெபம் பண்றாரு, ஆண்டவரே இவனுடைய கண்களை திறந்து. இப்போ இந்த வேலைக்காரனுடைய கண்கள் திறக்கப்படுகிறது, விசுவாச கண்கள், ஆவிக்குரிய கண்கள். இப்பொழுது இந்த கண்கள் திறக்கப்பட்ட உடனே இவன் எதை பார்க்குறான் தெரியுமா? அங்கே நிற்கிறதெல்லாம் சாதாரண குதிரைகள், இராணுவங்கள், பலத்த இராணுவங்கள். இப்போ அக்கினிமயமான குதிரைகள். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. என்ன போடப்பட்டிருக்குது? அக்கினிமயமான குதிரைகள் வந்து நிற்குதுங்க.
ரதங்கள் நிற்கிறது. யாருக்காக? இந்த எலிசாவை காப்பாற்றும்படியாக பரலோகத்திலிருந்து கர்த்தர் அனுப்பி இருக்கிறார். அல்லேலூயா. தீங்கு எலிசாவுக்கு வந்துச்சு, ஆனா எலிசா தீங்க தீங்காவே பார்க்கல. இவ்வளவுதான் விஷயம். தீங்கு உங்க வாழ்க்கையில வரும், ஆனா நீங்க பயந்தீங்கன்னா அது உங்களுக்கு தீங்கு. நீங்க தைரியமா இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு என்ன கிடையாது? தீங்கு கிடையாது. அல்லேலூயா. ஒரு 4 பேர் ரோட்டில் போயிட்டு இருக்கிறான். போயிட்டு இருக்கும்போது குறுக்க பாம்பு வந்துருச்சு. பாம்பை பார்த்தோன்னே 2 பேர் தெரிச்சு இங்கிட்டு ஒருத்தன் ஓடிட்டான், அங்கிட்டு ஒருத்தன் ஓடிட்டான். ஆனால் ஒருத்தன் மட்டும் என்ன செய்யறான்? பாம்பை போய் அடிக்கிறான். 4 பேரும் ஒரே மனுஷன் தான், 4 பேருக்கும் ஒரே கண்ணு தான் இருக்குது. ஆனால் 2 பேர் பாம்பை பார்த்தோன்னே பயந்து ஓடுறான். ஆனால் ஒருத்தன் மட்டும் பாம்பை அடிக்கிறான்னா நம்மளாம் அடிக்கிற கூட்டத்தை சேர்ந்தவர்கள். தீங்கு நமக்கு வரும், அதுவும் அதிகமாக வரும்னு வேதம் சொல்லுகிறது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், ஆனாலும் விடுவிக்கிறவர், அக்னிமயமான குதிரைகளை அனுப்பி விடுவிக்கிறவர், நமக்காக பரிந்து பேசி விடுவிக்கிறவர். ஏன் பாஸ்டர் என் பிரச்சனை தீரலைன்னு நீங்கள் கேட்குறீங்களே? ஏன் தீரலைன்னா நீங்கள் இன்னும் விசுவாச கண்களை திறக்கிறதே இல்லை. நீங்களும் ஐயோ ஐயோன்னு அலறிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனைகளை எதிர்த்து நின்று பாருங்க தைரியமாக. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய போராட்டமாக இருந்தாலும், எத்தனை கண்ணீர்கள் உங்களுக்கு விரோதமாக வந்தாலும் கொஞ்சம் தைரியமாக இருந்து பாருங்க. கர்த்தரை நம்புகிறவர்கள் அசைக்கப்படவே மாட்டார்கள். எலிசாவும் அதைத்தான் பார்க்குறாரு, கேயாசியும் அதைத்தான் பார்க்குறாரு. செங்கடலை மோசையும் பார்க்குறாரு, இஸ்ரவேல் ஜனங்களும் பார்க்குறாங்க. மோசைக்குள்ள செங்கடலை பார்த்தோன்னே பயம் இல்லை, ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இருந்துச்சு. இன்னைக்கு நீங்கள் இஸ்ரவேல் ஜனமா மோசையா, எலிசாவா வேலைக்காரனா? இதை வச்சு தான் இந்த தீங்கை காணாதிருப்பாய் அப்படின்னு சொன்ன வாக்குத்தத்தம் உங்களுக்கு நிறைவேறும். அல்லேலூயா. நீங்கள் நடுங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாது. கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற மகத்துவமான காரியங்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். கர்த்தர் என் வாழ்க்கையில் விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். உங்ககிட்ட தான் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை? ஒரு நோட்டு, ஒரு குயர் நோட்டு எல்லாருக்கும் தாரேன், எழுதுறீங்களா? ஒரு பக்கம் பத்தாது, இன்னொரு பக்கம் ஞாபகத்திலே இருக்காது. சிஸ்டர், போன வருஷம் ஏப்ரலில் என்ன பிரச்சனையை சந்திச்சிங்க? தெரியல, தெரியல, ஞாபகத்தில் இல்லை. ஏன் ஞாபகத்தில் இல்லைன்னா நமக்காக கர்த்தர் மாற்றி கொடுத்துருக்கிறார். அழிறப்பற வச்சு அழித்த மாதிரி அந்த பிரச்சனையை அழிச்சிட்டாரு. ஆனால் இன்னைக்கு ஒன்று இருக்கே பாஸ்டர், இன்னைக்கு இருக்கிறதையும் அழிப்பார். ஆமேன்னு சொல்லுங்க, அல்லேலூயா. இன்னைக்கு இருக்கிறதையும் அழிப்பார், என்னைக்கு இருக்கிறதையும் அழிப்பார். இன்னைக்கு முன்னாடி நடந்த பிரச்சனை எதுவும் நமக்கு ஞாபகத்தில் இல்லைனாலே புரிஞ்சுக்கணும், கர்த்தர் நமக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்தோன்னா பயப்படுறதா நம்ம வேலையாக இருக்குது. ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்த உடனே தேவ பலத்தில் நிற்க நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அது சாதாரண விஷயம் அல்ல. எலிசா ஜெபிக்கிறார், இவன் கண்களை திறந்தருளும், அப்பதான் பலன் கிடைக்கிறது. இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை பார்க்கிற நீங்க ஜெபிக்கணும். ஆண்டவரே, என் கண்கள் திறக்கப்படணும், என் விசுவாச கண்கள் திறக்கப்படணும். இந்த கடனை பார்த்து நான் பயப்படக்கூடாது, இந்த போராட்டங்களை பார்த்து நான் பயப்படக்கூடாது, தேவ பலத்தில் நான் நிற்கணும் ஆண்டவரே.
உங்க கூட இருக்கிற தேவன் அக்னிமயமான தேவன். அல்லேலூயா. நீங்க சாதாரண ஆள் நீங்க நினைக்கிறதுனால தான் பயப்படுறீங்க. நான் சர்வ வல்லவருடைய பிள்ளைப்பா, உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான் ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு. நீ என்னை தொட்டு தான் பாரு அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்களை தொட்டா போதும், அவன் கெட்டான். சரிங்களா? இப்போ தீங்கை காணாது இருப்பாய் அப்படின்னா அதோடைய அர்த்தம் என்ன புரிஞ்சு போச்சா எல்லாருக்கும்? அதை புரியறதுக்காக தான் இந்த சம்பவம் சொன்னேன். தீங்கு வரும், நமக்கு அது தீங்கு இல்லை. அல்லேலூயா. கொரோனா வந்துச்சு, ஆனால் விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அது கொரோனாவே இல்லை. அது ஒரு ஓய்வு எடுக்கிற காலம், ரெஸ்ட் எடுக்கிற காலம். சபையெல்லாம் பூட்டியாச்சே பாஸ்டர், சபை தானே பூட்டிச்சு, வீட்டுக்கு வீடு ஆராதனை நடந்துச்சு. நம்மளாம் மனோக்கா வீட்டில் ஒரு ஜெபம், பழக்கடைக்காரம்மா வீட்டில் ஒரு ஜெபம் நடத்தி குமிச்சிக்கிட்டே இருந்தோம். ஞாயிற்றுக்கிழமை எப்போ வரும் ஆண்டவரே, ஒரே ஆராதனையோடு முடிஞ்சிடும். இது கொரோனா வந்தது வந்தது எப்பொழுதும் ஆராதனை நடந்துகிட்டே இருக்குன்னு நினச்சோம். நமக்கு வருகிறதெல்லாம் கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ணுவார். சங்கீதம் 27:5, தீங்கு நாளில் அவர் என்னை கூடார மறைவிலே ஒளித்து வைக்கிறார். அல்லேலூயா. சில தீங்கு வரும்போது உங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் கையெல்லாம் கட்டப்பட்ட மாதிரி இருக்கும். எத்தனை பேர் அந்த அனுபவத்தை அனுபவிச்சிருக்கிறீங்க? சில தீங்கு வரும்போது நீங்கள் எதையாவது செய்யணும்னு நினைப்பீங்க, உங்களால் செய்ய முடியாது. யாருக்கிட்டையாவது போய் உதவி கேட்கணும்னு நினைப்பீங்க, போகிறதுக்கு மனசு வராது. நீங்களா 4 கேள்வி கேட்கணும்னு நினைப்பீங்க, உங்களால் முடியாது. ஏன்னா அந்த தீங்கு நாளில் கர்த்தர் உங்களை மறைத்து வைக்கிறார். அல்லேலூயா. தீங்கு வந்த உடனே நீங்கள் தேவனுடைய சமூகத்தை நாடணும். அந்த தீங்கே இல்லாமல் போயிடும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தீமைகளை நன்மையாய் மாற்றுகிற தேவன். அப்போ ஒரு தீங்கு வந்துருச்சுன்னா அதுதான் உங்களுக்கு நன்மை. நம்ம வாசிக்கிறோம் 1 நாளாகமம் 4வது அதிகாரம் 10வது வசனத்துல யாபேஸ் கூட ஜெபிக்கிறாரு, ஆண்டவரே உம்முடைய கரம் என்னோடு கூட இருக்க வேண்டும், தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை விலக்கி காத்து கொண்டருளும். அப்ப இந்த தீங்குடைய வேலை என்ன தெரியுமா? நம்மளை துக்கப்படுத்துறது. தாவீது சொன்ன மாதிரி சொல்லுங்க, நான் ஏன் துக்கத்துடனே தெரிய வேண்டும், என்னை மகிழ்ச்சி படுத்துகிற கர்த்தர் இருக்கிறார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோன்னு சொன்னாலே எனக்கு மகிழ்ச்சி வந்துடும். யாபேசுடைய வாழ்க்கையில் இந்த தீங்கு இருந்தனால தான் யாபேசு சகோதரர்களை பார்க்கலும் கனம் பெற்றவர்களாய் மாறினார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் தீங்கு இருக்கிறதுனால உங்கள் ஏரியாவிலே நீங்கள் தான் உயர்ந்தவர்களாய் மாறுவீங்க. ஏன்னா தேவ கரம் உங்களை அப்படி நடத்தும். தீங்கை பார்ப்பீங்க, தீமையை பார்ப்பீங்க, போராட்டத்தை பார்ப்பீங்க, பிரச்சனைகளை பார்ப்பீங்க. ஆனால் அதை கண்டு நீங்கள் பயந்தாதானே அது தீமை. நாம் பயப்படலைன்னா அதுக்கு பேர் என்ன கிடையாது, தீமை கிடையாது. அந்த பிரச்சனைகளே நம்மளை பார்த்து கெஞ்சணும், டே கொஞ்சமாவது பயப்படுறா, நான் உன்னை பயமுறுத்த தாண்டா வந்திருக்கேன். நீங்கள் சொல்ல, தள்ளி போப்பா, ஓரமாக போப்பா. ஏன்னா என்னை பலப்படுத்துகிற ஒருவர் இருக்கிறார்.
நீங்கள் தான் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து கொள்ளணும். தீங்கு வராதுங்கிறதுக்காக நாளை காலையிலேருந்து தீங்கே எனக்கு வராதுடா, ஐயா மோகன் சிலாசஸ் ஐயா சொல்லிட்டார், பாஸ்டர் ஆசிரியர் சொல்லிட்டார், தீங்கே வராது தீங்கே வராதுன்னு குருட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. கண்கள் திறக்கப்படணும். தீங்கு வரும், ஆனால் அந்த தீங்கு நன்மையாய் முடியும். அதனால நான் கலங்க மாட்டேன். அல்லேலூயா. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வாக்குத்தத்தம் எளிதாக செயல்பட ஆரம்பிக்கும். சில நேரம் இதை நம்ம புரிந்து கொள்ளுகிறதுல தான் பிரச்சனை இருக்குது. ஏன்னா நம்ம ஊழியக்காரங்க நம்மளை குருட்டுத்தனமாக அனுப்பிடுவாங்க. இனி தீங்கை காணாத இருப்ப, இனி உன் வீட்டுக்கு எதுவும் வராது, இனி உன் வாழ்க்கையில் எந்த குறையும் வராது, நீ எந்த பிரச்சனையும் பார்க்க மாட்டாய். இந்த குடுகுடுப்புக்காரன் அடிப்பான்ல, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்கு, காலையில் சோறு குழஞ்சி போயிடுது. நல்ல காலம் பிறக்குதுன்னு சோறு குழஞ்சி போச்சு, நம்ம புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான். அப்படி அல்ல, கர்த்தர் சொல்கிறார், உனக்கு தீங்கு வந்தாலும் அது தீங்காவே நீ பார்க்க மாட்ட. ஏன்னா அந்த குறைவைத்தான் நான் உனக்கு நன்மையாய் மாற்றுவேன். யாபேசுடைய வாழ்க்கையில் இருந்த தீங்கு நன்மையாய் முடிஞ்சிருச்சு. எஸ்தருக்கு அந்த யூத தேசத்துக்கு, எஸ்தருடைய காலத்தில் அந்த யூத தேசத்திற்கு பயங்கரமான ஒரு தீங்கு வந்துச்சு. மொத்த யூதர்களையும் அழிக்கணும்னு எழும்புனாங்க. ஆமான் எழும்புனா, ஆனா அந்த தீங்கு தான் அவங்களுக்கு நன்மையாய் முடிஞ்சிச்சு. யூதர்களுக்கு மேன்மை வந்தது, மொர்தேக்காய்க்கு மேன்மை வந்தது. மொர்தேக்காய்க்கு எப்படியா மேன்மை வந்துச்சு? எப்படி வந்துச்சுன்னா, அவருக்கு ஒரு தீமை வந்துச்சு. அவரை அழிக்கிறதுக்கு சத்துரு என்ன பண்ணான், ஒரு பெரிய மரத்தை, தூக்கு மரத்தை ரெடி பண்ணான். ஆனால் கர்த்தர் என்ன பண்ணிட்டானா, அந்த சத்துருவே தூக்கு மரத்தில் போட்டுட்டு இவரை குதிரையில ஏறி ஜம் ஜம்னு வர வச்சாரு. இதுதாங்க தேவ பிள்ளைகளுடைய முடிவு. நீங்க பார்க்கறதெல்லாம் தீங்காத்தான் இருக்கும். ஆனா நீங்க எந்த கண்களில் தீங்க பார்த்தீங்களோ அதே கண்களில் நன்மையை காணும்படியாய் கர்த்தர் செய்வார். எந்த இடத்துல நீங்க வெக்கப்பட்டீர்களோ அதே இடத்துல கர்த்தர் நன்மையை காணும்படி செய்வார். எந்த இடத்துல இனிமே இந்த இடத்துல தலை நிமிரவே முடியலன்னு மறைஞ்சு மறைஞ்சு இருந்தீங்களோ அதே இடத்துல தலை நிமிர செய்வார். இதுதான் ஆண்டவர் நமக்கு செய்கிற நன்மை.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா, என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.